நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் தேவதை நாள், பிரபஞ்ச வசிய நாள். இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் இதை மட்டும் செய்துவிடுங்கள் போதும், இந்த பிரபஞ்சமே உங்கள் வசமாகிவிடும். நீங்க நினைத்த காரியம் அனைத்துமே உடனே வந்து நடக்கும். சில ஏஞ்சல் எண்கள் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் தேவதை நாள், பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பிரபஞ்ச வசிய நாள் இன்றைய தினம் வந்திருக்கு. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள மறைந்திருக்கும் அந்த ஏஞ்சல் நம்பர்கள் என்ன, இந்த நாளில் பிரபஞ்சத்துக்கிட்ட நாம எப்படியெல்லாம் வேண்டுதல் வைத்தா நமக்கான நல்லது நடக்கும், அது குறித்த ரெண்டு விதமான manifestation டெக்னிக் தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. பிரபஞ்சத்துல பரவி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலின் மீதும் வசிய எண்களின் மீதும் ஏஞ்சல் நம்பரின் மீதும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்க. நம்பிக்கை இல்லாம இந்த பரிகாரத்தை செய்யறது மூலமா எந்த பலனுமே வந்து கிடைக்காது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத எந்த பிரச்சனை தீர வேணும் அப்படின்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா வந்து பண்ணலாம். அதற்கு முன்பு இந்த நாளுக்கு பின்னாடி என்னென்ன ஆச்சரியங்கள் மறைஞ்சிருக்கு அப்படின்றத நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்பே சொல்லியிருந்தோம், இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விதமான manifestation டெக்னிக் வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிற angel number வந்து பார்த்தீங்கன்னா three six nine. Three six nine அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசிய நம்பர். இதை வந்து angel number அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு இந்த நம்பர் நிச்சயமா உதவிகரமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்த உங்க கையில வந்து வச்சுக்கிட்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்பர் தான் வந்துட்டு இது. நிறைய செல்வத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த நம்பர் நமக்கு வந்து செய்யும். உங்களுக்கான பாதுகாப்பையும் இந்த நம்பர் வந்து கொடுக்கும். நிறைய சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த நம்பருக்கு பின்னால இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த நம்பருக்கு பின்னால என்ன இருக்குது அப்படின்றத ஆராய்ச்சி செஞ்சு பார்க்காம இந்த நம்பரை எழுதி பிரபஞ்சத்துக்கிட்ட நாம நன்றி சொன்னா நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையோட இதை வந்து பண்ணுங்க. இன்றைய தினம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாளில் மறைமுகமா இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ற நம்பர் வந்து மறைஞ்சிருக்கு. மூணு அப்படின்றது இந்த நாளோட தேதி. தேதியையும் மாதத்தையும் நாம கூட்டுனா ஆறு அப்படின்ற எண் வந்துட்டு வருது. இந்த வருடத்தோட கூட்டுத்தொகை வந்து ஒன்பது. இந்த நாளில் நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறதுக்காக நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் மூணு மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அப்படி நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா இந்த நாள் முடிகிறதுக்குள்ள எப்ப வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். ஒரு வெள்ளை காகிதம் வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல முதல் மூன்று முறை பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்ற இந்த வார்த்தையை வந்து எழுதுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றத ஒரு மூணு முறை வந்து எழுதணும். உதாரணத்துக்கு அடமானத்துல இருக்கக்கூடிய நகையை வந்து மீட்டெடுக்கணும், கடன் சுமை வந்து குறையணும், நல்ல வேலை வந்து கிடைக்கணும், உங்க கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நீங்க சொந்த வீடு வாங்கணும், குழந்தை வரம் வேண்டும். இப்படி உங்களுக்கு என்ன தேவை வந்து இருக்குதோ அதிலிருந்து ஏதாவது ஒரே ஒரு தேவையை மட்டும் மூன்று முறை வந்து எழுதிட்டு அதுக்கப்புறமா ஒரு முப்பத்தி மூணு முறை முன்னூத்தி அறுபத்தொம்போது, அதாவது த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்ற இந்த நம்பரை ஒரு முப்பத்தி மூணு முறை வந்துட்டு எழுதணும். ஒரு வெள்ளை காகிதம் எடுத்துக்கிறங்க. முதல்ல மூணு முறை வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு வந்து எழுதிருங்க. அடுத்த மூணு முறை வந்து உங்களுடைய தேவை என்னவோ அதை வந்து நீங்க எழுதிட்டு அதுக்கப்புறமா முப்பத்தி மூணு முறை முன்னூத்தி அறுபத்தொம்போது அப்படின்ற அந்த நம்பரை மட்டும் எழுதணும். ஒரு வெள்ளை காகிதத்துல இல்லைன்னா டைரியோட நோட்டு புக்கு இப்படி எது இருந்தாலும் இங்க சொன்ன வரிசையில உங்களுடைய கோரிக்கைகளை எழுதி அந்த வெள்ளை பேப்பரை மடிச்சு உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு முழு நம்பிக்கையோடு நீங்க எழுதின அந்த விஷயம் நடந்தே தீரும் அப்படின்னு நீங்க நம்பினாலே போதும். அந்த நம்பிக்கையை உங்க வாழ்க்கையில நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்திடும். அந்த பேப்பர்ல எழுதிய விஷயங்களானது கூடிய சீக்கிரத்துல நடக்க துவங்கிடும். உங்க பரம்பரையே செல்வ செழிப்புல அந்த வானளவு உயர வேண்டும் அப்படின்னு கூட நீங்க எழுதலாம். நிச்சயமா வந்து நடக்கும். உங்க மனதும் திருப்தி அடையும். இந்த நம்பரை பயன்படுத்தி பல நபர்கள் பல பிரச்சனையிலிருந்து வெளியில வந்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். நம்பிக்கை மட்டுமே மூலதனமா வந்துட்டு இருக்கணும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. நம்பிக்கை இருந்தா இந்த நம்பரை வைத்து நீங்க இந்த உலகத்தையே ஜெயித்து விடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தோட சக்தியை ஈர்த்து தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர் தான் இந்த முன்னூத்தி அறுபத்தொம்போது. இந்த முன்னூத்தி அறுபத்தொம்போதை இந்த நாள்ல நாம இந்த முறையில பயன்படுத்துறதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள், நம்மளுடைய தேவைகள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது ஏஞ்சல் நம்பருக்கான manifestation டெக்னிக் எப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா இந்த நாளோடு தொடர்புடைய இன்னொரு ஏஞ்சல் நம்பர் குறித்த manifestation டெக்னிக்கையும் நாம வந்து பார்க்க போறோம். இந்த ரெண்டு டெக்னிக்ல எது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமா எளிதா இருக்கோ அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணாம் தேதி தேவதை நாள் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். இதோடு மட்டுமல்லாம இந்த நாள்ல வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. முன்னூத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு எண்ணிக்கையில் வரக்கூடிய இந்த நாளை நாம தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த நாள்ல நாம சில சூட்சுமமான வழிபாட்டு முறையும் செய்து நாம வேண்டுதல் வந்து வைக்கிறப்போ அந்த வேண்டுதல் விரைவிலேயே இந்த பிரபஞ்சத்தால நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ரெண்டாவது விதமான சூட்சுமமான வழிபாட்டு முறையை என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். மூணு அப்படின்ற எண் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்முடைய கண்ணில் படுறது மூலமா நம்முடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தால நமக்கு உணர்த்தப்படுகிறது அப்படின்னு நாம வந்து ஒரு அர்த்தமா வந்து எடுத்துக்கலாம்.
அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மூன்று என்ற எண் மார்ச் மாதம் என்பது மூன்றாவது மாதமாகவும் மூன்றாம் தேதியாகவும், அதே சமயம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று திதிகளும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாளை முன்னூத்தி முப்பத்தி மூணு அப்படின்ற அமைப்புல நாம வந்து எடுத்துக்கலாம். ட்ரிபிள் த்ரீ அப்படின்றதும் ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். இந்த சூட்சுமமான வழிபாட்டை இந்த நாளை நாம எப்ப செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணியிலிருந்து மூணு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துக்குள்ள இந்த சூட்சுமமான பரிகாரத்தை நாம வந்து செய்யணும். இதை வந்து இந்த நேரத்துல தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்க வந்து செஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. இங்க குறிப்பிட்ட இந்த நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தை வந்து தேர்வு பண்ணிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் வந்து ஏத்தி வச்சிடுங்க. ஏத்தி வச்சுட்டு நல்ல ஒரு வெற்றிலை, கிளியாத வெற்றிலையா ஒரு மூன்று வெற்றிலைகள் நாம வந்து எடுத்துக்கணும். அந்த மூன்று வெற்றிலைகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா புனுகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாசனை பொருளை வந்து நம்ம வந்து தடவிட்டு இந்த மூணு வெற்றிலையும் ஒரு தாம்பூல தட்டுல வந்து வச்சுக்கிறோங்க. புனுகு உங்க வீட்டுல இல்லை, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல ஜவ்வாதை நீங்க லைட்டா வந்து பன்னீர்ல கரைச்சும் அதுல வந்து தடவிக்கலாம். அடுத்ததா ஒரு தாம்பூல தட்டுல இந்த மூன்று வெற்றிலைகள் வந்து வைத்து அதுக்கு மேல ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலும் தனித்தனியா ஒரு அகல் விளக்கு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வைத்து அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் வந்து ஏத்தி வச்சிருங்க. அதுக்கப்புறமா மூணு பிரியாணி இலை வந்து நல்லா கிளியாத பிரியாணி இலையா வந்து எடுத்துட்டு அந்த மூன்று பிரியாணி இலைகளிலும் மூன்று விதமான பண கோரிக்கைகள், உங்களுடைய பண தேவைகளை எழுதி அதையும் அந்த வெற்றிலை பக்கத்துல வந்து வச்சிருங்க. அதாவது தீபம் வெற்றிலை மேல தீபம் ஏற்றி வச்சிருக்கோம்ல, அது பக்கத்துல வந்து வச்சிருக்குங்க. இதுல இதற்காக இவ்வளவு பண தேவை அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு எழுதணும். இப்ப உங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக எவ்வளவு பணம் தேவைப்படுமோ அந்த பணத்தை எழுதிக்கலாம். இல்லைன்னா ஒரு சுபகாரிய செலவுகள், அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகள், எதற்காக உங்களுக்கு பண தேவை இருக்கோ. இப்ப சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடன் தீர்றதுக்கு எவ்வளவு பண தேவை, ஒரு அஞ்சு லட்சம் கடன் இருக்கு அப்படின்னா அந்த அஞ்சு லட்சம் வந்து கடன் தீர்றதுக்காக தேவை அப்படின்னா சிம்பிளா ஒரே வாரியில எழுதி நீங்க அதையும் அந்த பிரியாணி இலையில எழுதிட்டு மூணு விதமான கோரிக்கைகளை எழுதிக்கலாம். ஒவ்வொரு இலையிலையும் ஒரு கோரிக்கை மட்டும்தான் வந்து எழுதணும். அப்படி எழுதி அதை வந்து அந்த வெற்றிலை தீபம் பக்கத்துல வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா உங்க கையில லிங்க முத்திரை வந்து வச்சுக்கிட்டு இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை சொல்லி நாம வழிபாடு வந்து செய்யணும். இப்படி நாம இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால சிவபெருமான், விநாயகர், சந்திரன், குபேரருடைய அருளால் நமக்கு என்ன பண தேவை வேண்டுமோ, என்ன வேண்டுதல் நாம வைத்தோமோ அந்த பண தேவை விரைவிலேயே நிறைவடையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மந்திரம் சொல்லி நீங்க வழிபாட்டை வந்து செய்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைகளை நாம ஏத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்துல காட்டி நாம எரிச்சிடணும். இந்த அதிசக்தி வாய்ந்த தேவதைனால நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம. ஒரு முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை நாம வந்து சொல்லணும். கணக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க துளசி மணி மாலைகள் வந்து வச்சுக்கலாம், கணக்கு வந்து சிதறாம இருக்க. இல்லைன்னா வந்து கொண்டக்கடலை கூட நீங்க வந்து கணக்கு பண்றதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மந்திரம் வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க உங்களுடைய பரிகார வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். மிகவும் அரிதாக வரக்கூடிய இந்த தேவதைனால, பிரபஞ்சத்துடைய வசியனால நாம முழுமையா பயன்படுத்தணும்னா நம்மளுடைய பண தேவைகள் அனைத்துமே நிறைவடையும் அப்படின்னு வந்து, அதாவது பூர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. இங்க குறிப்பிட்ட இந்த ரெண்டு manifestation டெக்னிக்ல உங்களுக்கு எது வந்து சிறந்ததா, எது எளியதா வந்து படுதோ அதை வந்து செய்து அனைவருமே பயனடையணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.